நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இரவு ரோபோ சங்கர் அவர்கள் அகால மரணமடைந்தார். அவருக்கு 46 வயசு. இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையை சார்ந்த அனைவரும் அஞ்சலி செலுத்தினாங்க. அவர் இறுதி சடங்கு முடிஞ்சது. இப்போ நம்ம பேச போகிற விஷயம் அது அல்ல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அவருக்கு இந்த பூமியில அவ்வளோதான் டைம். அதாவது மரணத்தை யாராலும் தள்ளி போட முடியாது. மரணம் என்பது இயற்கையான ஒரு விஷயம். இப்போ ஆக்சிடென்ட்ல செத்து போனா கூட அவருக்கு விதிக்கப்பட்டது அவ்வளவுதான். அவருக்கு வந்து இந்த பூமியில வாழ்றது நேரம் முடிஞ்சு போச்சு. இதை தான் வந்து உண்மையா நம்ம வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து தமிழா தமிழா பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் வாய்ஸ் அப்படின்ற ஒரு சேனல்ல தேவையில்லாம பேசியிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்கெல்லாம் வந்து குடிகாரனுங்க, சினிமாக்காரங்களாம் பொண்ணுங்களும் குடிச்சிட்டு தான் எப்பவுமே இருப்பானுங்க. இந்த மாதிரியான ஒரு தேவையான இல்லாத பேச்சு வந்து அந்த தமிழா தமிழா பாண்டியனுக்கு தேவையே இல்லை. அதாவது அவர் கொன்னது சின்னத்திரை முதலாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது இந்த நிக்கல் கோட்டிங் ரோபோ கேரக்டர் பண்ணும்போது போட்டுட்டு அந்த பண்ணது தான் இவரோட உயிரை குறித்து விட்டது இப்படின்ற தேவையில்லாத விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அவருக்கு வந்து மஞ்சக்காமலை இருந்தது. மஞ்சக்காமலை இருந்து மறுபடியும் வந்து அவர் மீண்டு வந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப கடும், அதுக்கப்புறம் வந்து நிறைய பண்ணாங்க. இன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லாத இறந்துட்டாங்க. அது வந்து வேற விஷயம். இதை விடுத்து இவர் வந்து இருந்த ஒட்டுமொத்த சினிமாக்காரனையும் வந்து வம்பு கிழக்கிறது வந்து சரியான ஒரு விஷயமா படலை மிஸ்டர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களே. எது தேவையோ அதை பேசணும், எது தேவையில்லையோ அதை விடுத்துடணும். ஒரு மனிதன் இறந்து போன பின்னாடி அவனை பற்றி தவறாக பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 200 கிலோ எடை அப்படின்றார். அவர் ஆக்சுவலி 114 கிலோ அவரோட எடை. 200 கிலோ எடை அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப அப்பட்டமான பொய்யா தெரியலையா அவங்களுக்கு? இதை பற்றி வந்து நம்ம ஒரு நடிகரும் இயக்குனருமான லியோஜி அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவர்கிட்ட வந்து சில வார்த்தைகள் நம்ம இதை பற்றி பேசுகிறோம். இவரும் ரோபோசங்கர் அவங்களோட எல்லாம் நடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் லியோஜி அவர்களே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் அவர்களோட நடிச்சிருக்கீங்க. நம்ம தமிழா தமிழா பாண்டியன் வந்து சினிமாவில் இருக்கவங்கெல்லாம் வந்து எப்பவுமே ஃபுல் பாட்டிலோட தான் இருப்பாங்க, தேவைப்பட்டால் ஒரு பொண்ணோட இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் தேவையில்லாத ஒரு விஷயங்களை வந்து முன் வச்சிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
Nigazh Media நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஐயா, நீங்கள் கூறிய போல் அவர் பேசியதில் எனக்கு மிகுந்த உடன்பாடல்ல, எரிச்சல் ஊட்டக்கூடியதாக இருந்தது.
ஒரு கலைஞர், ஒரு கலை படைப்பாளிகளும் அதுவும் ஒருவர் உயிருடன் இருக்கும் போது புறம் கூறுதலே தவறான விஷயம். அவர் உயிரற்ற நிலையில் அவர் உலகை விட்டு பிரிந்த பின் இவ்வாறு பேசியது அவர் மூத்த பத்திரிகையாளரா அல்லது வாயில் வேற மாதிரி வருகிறது அந்த மாதிரியான ஒரு பத்திரிகையாளரா என்று தோணுகிறது. ஐயா, கலைஞர்கள் பொதுப்படையா கலைஞர்களை இவர் வந்து மிகவும், அதாவது திரைத்துறையை சார்ந்த கலைஞர்களை மிகவும் கேவலமான ஒரு வார்த்தையை இவர் பிரயோகப்படுத்தியிருக்கிறார். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. என்ன சொல்றது, அது தண்டனைக்கே உரியது என்று சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளர் இவ்வாறு பேசுவது மிக மிக அவருடைய பண்பை வெளிக்காட்டி விட்டது, அவருடைய கீழ்த்தரமான பண்பை வெளிக்காட்டி விட்டது, அப்படித்தான் சொல்ல முடியும்.
அதாவது சினிமா துறை மட்டுமல்லாமல் இந்த மதுவும் மாதவும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே இருக்கு.
ஐயா, மது மாது என்பது சினிமா என்று இல்லை, உலகம் பூராவே இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அது இல்லாது சினிமான்றது ஒரு பிரபல்யமான ஒரு மீடியா, அதனால அதுல உள்ள விடயங்கள் உடனே தெரியுது. ஏன் அக்கம் வீடு பக்கம் வீடு, IT company, இதுல எல்லாம் இல்லாத விடயங்களா சொல்லுங்க. மேலும் ரோபோ சங்கர் அவர்கள் என்னுடன் மிக நெருக்கமான ஒரு நண்பர் தான். அவருடன் நான் ஒரு ஒன்று இரண்டு படங்களில் இணைந்து நடித்தும் உள்ளேன். சுட்டப்பழம் சுடாத பழம் என்ற ஒரு படத்துல நான், ரோபோ சங்கர், மகாநதி சங்கர் சார், அப்புறம் கிங்காங் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கோம். அது அந்த படத்தோட ப்ரொடியூசர் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்கோம். அதெல்லாம் மலரும் நினைவுகளும் இன்னைக்கு நினைக்கிற பொழுது மனம் வருத்தத்தக்க நிகழ்வாகவும் போயிட்டுது. யாருமே நினைக்கல இந்த மாதிரி. எப்பயாவது நான் அலைபேசியில் அவரை அழைத்தாலே, சொல்லுங்க பாஸ் அப்படிம்பாரு. எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன போயிட்டு இருக்குது அப்படின்லாம் ஒரு அன்பா விசாரிப்பாரு. நிறைய நான் 10 அகவைகளா இங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருந்திருந்தாலும் கூட அங்கேருந்து நான் அலைபேசியில் அழைச்சா கூட அந்த மாதிரி அன்பா பேசக்கூடிய ஒரு அன்பான மனிதர். கொம்பு முளைக்காத ஒரு கலைஞர். ஒரு சில கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணோன்னே இப்படின்னு இது பண்றதும் ஒரு மாதிரி கொம்பு முளைச்ச மாதிரி பிஹேவ் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இல்லை. எப்போ போன் அடித்தாலும் இதா இருந்ததுன்னா, இல்லை ஏதாவது பணி நிமித்தமா இருந்ததுன்னா போனை அட்டன் பண்ணி, பாஸ் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறமா கால் பண்ணலாமா அப்படின்ற ஒரு தன்மையான மனிதர். அது இல்லாம அவரோட நெருங்கிய உறவினர்களுக்கு நான், அவங்க நெருங்கிய உறவினர்கள் மதுரையில இருக்கிறாங்க, அவங்களோட திருமணத்துக்கு நான் தான் புகைப்படம், வீடியோ அதெல்லாம் எடுத்து ஆல்பம்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் கூட என்னைய நிகழ்வுல வந்து எனக்கு ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டேன். உண்மையில பாத்தீங்கன்னா எனது இனிய நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தார் என்ற செய்தியை கேட்டதும் இதயம் நொறுங்குண்டேன். அவரது இல்லத்துக்கு சென்று அவரது துணைவியார் மற்றும் மகளுக்கு என்ன ஆறுதல் சொல்லி என்ன செய்ய முடியும்? இதுதான் இயற்கையின் நியதி. பிறப்பெய்த எவரும் இறப்பெய்தது இதே இயற்கையின் நியதியாகும். அதுக்கு பல காரணங்கள் வரலாம். அதுக்கு காரணங்களும் அதுவும் இயற்கையின் நிகழ்வு தான். அதனால வாழ்ந்த ஒருத்தர் வாழ்ந்து உலகை விட்டு பிரிந்த பின் அவரை குறை கூறுவது, புறம் கூறுவதெல்லாம் மிக தவறான செயல். அந்த தவறான செயலை இப்பொழுது இந்த மனிதர் செய்துள்ளார். ஆகையால் அவர் மீது வருத்தம் உள்ள ஆத்திரம் வருகிறது. தயவு செய்து யாரும் இந்த மாதிரி இருக்க பொழுது கூட புறங்கூறுதல் தவறு. இறந்த பின், உலகை விட்டு பிரிந்த பின் அவர்களை பற்றி புறங்கூறல் மிக மிக இழிய செயல். தயவு செய்து அந்த மாதிரி யாரும் இது பண்ணாதீங்க, சரியா? இன்னும் திரு ரோபோ சங்கர் அவர்களை பற்றி சொல்வதா இருந்தால் நிறைய சொல்லிக் கொண்டிருக்கலாம். மீண்டும் அவரை பிரிந்து பிரிவுத்துயரில் வாடும் அவரது துணைவியார், மகள்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள், திரை சகோதரங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது இதயம் கனத்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் உங்கள் அன்பு சகோதரர் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். நன்றி.